ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான நாட்டு சர்க்கரை கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை. ஒரு கடாயில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு கூட சேர்த்துக்கலாங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு இருந்தாலும் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தோம்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆறுனாலும் சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை நான் ட்ரையாக வறுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த ஒரு கப்பு நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. இது கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும் போதும். இது கூடவே கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்திருக்குங்க. நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இது வந்து நல்லா கலந்து விடலாம். கெட்டியாக வரட்டும், சீக்கிரமே கெட்டியாயிருங்க. இது நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாங்க. பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இட்லி துணி போட்டு நம்ம வந்து உருண்டை சைஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். இது வந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ அவ்வளோதான், கொழுக்கட்டை வெந்துருச்சு. நல்லா சுட சுட சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் கூட திருவி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.